வணக்கம். வேளாண்மையும் வாழாண்மையும் எம் இரு கண்கள் என்று போற்றி புகழ்கின்ற Narkudi வேளாளரின் Narkudi என்ற அந்த வலைதளத்தில் உங்களோடு ஒரு அருமையான தனிப்பாடலில் உள்ள ஒரு பாடலை பற்றி பகிர்ந்து கொள்வதற்கு அடியேன் விரும்புகிறேன். தமிழில் தூது என்று ஒரு இலக்கியம் இருக்கிறது. முதன் முதல்ல உள்ள தூது இலக்கியம் சைவ சித்தாந்த நூலான நெஞ்சுவிடு தூது என்ற நூலாகும். அதனுடைய ஆசிரியர் உமாபதி சிவாச்சாரியார். தூதாக பத்து பொருட்களை தூதனுப்பலாம் என்று தமிழ் இலக்கிய மரபில் உண்டு. அந்த பத்து பொருட்கள் என்னெல்லாம்னா அன்னம், மயில், கிளி, மேகம், நாகணவாய்ப்புல் அதாவது மைனா, தோழி, குயில், நெஞ்சு, தென்றல், வண்டு. இந்த பத்து பொருட்களையும் தூதாக அனுப்பலாம். தலைவனிடத்தோ இறைவனிடத்தோ அல்லது காதலன் காதலியிடத்தோ அல்லது கணவன் மனைவியிடத்தோ மனைவி கணவனிடத்தோ அல்லது பொருள் வேண்டுவோர் அந்த புரவலரிடத்தோ தூது அனுப்பலாம் என்று தமிழ் இலக்கியத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதற்கு அதை பற்றி ஒரு பழம்பாடல், எந்தெந்த பொருட்களை தூதனுப்பலாம் என்று ஒரு பழம்பாடல். இயம்புகின்ற காலத்து எகினம், மயில், கிள்ளை, பயம்பெரு மேகம், பூவை, பாங்கி, நயந்த குயில், பேதை நெஞ்சம், தென்றல், பிரம்மரம் ஈரைந்துமே தூதுரைத்து வாங்கும் தொடை. இயம்புகின்ற காலத்து எகினம், எகினம்னா அன்னம், மயில், கிள்ளைனா கிழி, பயம்பெரு மேகம், பூவைனா நாகனவாய்ப்புல் அல்லது மைனா, பாங்கினா தோழி, நயந்த குயில், பேதை நெஞ்சம் நெஞ்சு, தென்றல், பிரம்மரம்னா வண்டு. இப்படி பத்து பொருட்களை தூதாக அனுப்பலாம் என்று பழம்பாடல் குறிப்பிடுகிறது. இன்றைக்கு நாம் பார்க்க போகிற அந்த தனிப்பாடலில் உள்ள தூது ஆனது சத்திமுத்த புலவர் என்பவர் தன்னுடைய நிலையை தன்னுடைய மனைவியிடத்து சென்று சொல்லுமாறு நாரையினிடத்தில் சொல்லி அதை தன்னுடைய மனைவியிடத்தே மனைவியிடத்தே தூதாக நாரை அனுப்புகிற பொழுது பாடுகிற பாடல் மிக ஒரு அருமையான தனிப்பாடல். நாராய் நாராய் செங்கால் நாராய், பழம்படு பனையின் கிழங்கு பிளந்தன்ன பவழக்கூர்வாய் செங்கால் நாராய், நீயும் உன் மனைவியும் தென்திசை குமரியாடி வடதிசைக்கு ஏகுவீராயின் எம்மூர் சத்திமுத்த வாவியுள் தங்கி நனைசுவர் கூரை கனைக்குரல் பள்ளி பனைகுரல் கனைகுரல் பல்லி பாடு பார்த்திருக்கும் என் மனைவியைக் கண்டு எங்கோன் மாறன் வழுதி கூடலில் ஆடையின்றி வாடையின் மெலிந்து வாடையின் மெலிந்து கையது கொண்டு மெய்யது பொத்தி காலது கொண்டு மேலது தழி மேலது தழி பேழையுள் இருக்கும் பாம்பென உயிர்க்கும் ஏழையாழனை கண்டனம் எனுமே ஏழையாழனை கண்டனம் எனுமே என்பது ஒரு அருமையான தமிழ் தமிழ் இலக்கியத்தில் தனிப்பாடல் திரட்டு என்ற நூலில் சத்திமுத்த புலவருடைய பாடல் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்குது. இந்த சத்திமுத்தம் என்ற ஊரானது தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணம் வட்டாரத்தில் பட்டீஸ்வரம் ஊராட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சிற்றூர், அதாவது ஹேம்லெட், ஒரு குக்கிராமம், சிற்றூர் திருச்சத்திமுற்றம். தேவார பாடல் பெற்ற ஒரு திருத்தலமாகும். அங்குள்ள இறைவனுடைய பெயர் சிவக்கொழுந்தீசர். இப்போ இந்த பாடலில் அதற்குரிய விளக்கத்தை பார்த்தோமானால், நாரையே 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 சிவப்பு வண்ணமான கால்களை கொண்ட நாரையே, பனைமரம் தந்த பழம், பனம்பழம். அந்த பனம்பழத்தில் உள்ள கொட்டையில் விதையில் தோன்றிய கிழங்கு பனங்கிழங்கு. அந்த பனங்கிழங்கை இரண்டாக பிளக்கிறோம். அப்படி பிளந்தால் நாரையினுடைய வாயை போல, பறவையினுடைய வாய்க்கு பேர் அழகு. அப்படி பவளம் போன்ற செவ்வண்ணம் பெற்ற கூர்மையான வாயை அழகை கொண்ட செங்கால் நாரையே, நீயும் உன்னுடைய மனைவி எங்கே போயிட்டு வாரீங்க? மூன்று கடல்களும் சங்கமமாகின்ற கன்னியாகுமரி கடலில் திருநீராடி தூய நீராடி புனித நீராடி வர்றீங்களா? அப்போ என்ன சொல்கிறாருன்னா, குறிப்பாக சொல்கிறது என்னென்னா, தென் திசையில் உள்ள குமரிக்கடலில் நீராடுவது மிக மிக சிறப்பாக அந்த காலத்தில் கருதப்பட்டது. வடக்கு நோக்கி போகிறீங்க, அப்படி போனால் எனது ஊர் எமது ஊர் சத்திமுத்தம் என்ற ஊராகும். அங்கே இருக்கிற குளத்தில் தங்குங்க. அப்போ நீங்கள் ஒரு காட்சியை காணலாம். என்ன காட்சின்னா, என் வீடு எப்படிப்பட்டது அப்படின்னா, மழை பெய்தால் ஒழுகுகிற, சரியாக வேயப்படாத பழைய கூரையை தொங்கு தாங்குகின்ற பழைய கூரையை தாங்குகின்ற நனைந்த சுவரை உடைய வீட்டை வீடு ஆகும். அந்த கூரை, வீட்டினுடைய கூரை பழமையானது, மழை பெய்தால் ஒழுகக்கூடியது. அப்படிப்பட்ட நனைந்த சுவரை உடைய வீடு. அச் அச்சுவரில் ஒரு பல்லி இருக்குது.
அது எத்தகைய குரல் கொண்ட பள்ளி அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னால், பள்ளி என்பது பள்ளியானது கத்துவதை கெவுளி குறி சொல்வது என்று குறிப்பிடுவது நாட்டுப்புற வழக்கு. அந்த குறியை கேட்பதற்காக பள்ளியையே பார்த்திருக்கக்கூடியவள் என் மனைவி. அவளை நீங்கள் பார்க்கலாம். அவளிடம் எங்களுடைய அரசனாகிய மாறன் பாண்டியனுடைய கூடல் மாநகரில் உன் கணவனை நான் பார்த்தேன் என்று அந்த காட்சியை விவரிக்கிறார் சத்திமுத்த புலவர். அவன் மேலை போர்த்த ஆடை இல்லாமல், தன்னுடைய மேனியை போர்த்த ஆடை இல்லாமல் குளிர்காலத்து வாடைக்காற்றில் தவிக்கிறான். இந்த இடத்துல தமிழர்களுடைய தமிழ் சொல்லாடல் திறனை பார்க்கணும். கிழக்குகளிலிருந்து வீற்ற வீசக்கூடிய காற்றுக்கு கொண்டல் என்று பெயர். மேற்கிலிருந்து வீசக்கூடியது கோடை, வடக்கிலிருந்து வீசக்கூடியது வாடை, தெற்கிலிருந்து வீசக்கூடியது தென்றல். கொண்டல் என்றால் மேகம் என்றும் ஒரு பொருள் உண்டு. மழையை கொண்டு வருவதனால் கிழக்கிலிருந்து வீசுகிற காற்றுக்கு கொண்டல். வெப்பம், கோடை என்ற சொல்லுக்கு வெப்பம் என்று பொருள். மேற்கிலிருந்து வெப்பத்தை கோடையை கொண்டு வருகிற காற்றுக்கு கோடை என்று பெயர். மனித உடலை வாட்டி வதைக்கிற காற்றுக்கு வாடை என்று பெயர். அது வடக்கிலிருந்து வீசக்கூடிய வாடை. இனிமை பயப்பது தேன் போன்று இனிமையான காற்றுக்கு தென்றல் என்று பெயர். அது தெற்கிலிருந்து வீசுவது. இந்த வாடைக்காற்றில் உண்ண உணவு இன்றி மெலிந்து இருக்கிற இருக்கிறான் உன் கணவன். அவன் தன் கைகளை கொண்டு தனது உடலை பொத்தி இருக்கிறான். கால்களை கொண்டு தன் மேலை தழுவி இருக்கிறான். அதாவது சுருண்டு கூனி குறுகி படுத்திருக்கிறான். பாம்பாட்டியினது கூடைக்குள்ளார, பாம்பாட்டியின் கூடைக்குள், பெட்டிக்குள், பேழைக்குள் சுருண்டு படுத்து உயிருடன் இருக்கும் பாம்பு போல சுருண்டு கிடக்கும் உன் கணவனாகிய ஏழையை கண்டோம் என்று சொல்வாயாக என்று சத்திமத்த சத்திமுத்த புலவர், அவருடைய பெயர் தெரியல, உயர் ஊரினுடைய பெயராலேயே அவருக்கு சத்திமுத்த புலவர் என்று பெயராகி இருக்கிறது. அந்த உயிர்க்கும் என்ற சொல்லில் உயிரோடுதான் இருக்கிறான். இவ்வளவு துயரங்களையும் துன்பங்களையும் அனுபவித்த பின்பும் உயிரோடுதான் இருக்கிறான். அவன் இன்னும் பரிசில் வழங்கப் போகும் பாண்டிய மன்னனை காணவில்லை என்று இரண்டு செய்திகளை இந்த பாடல் மூலமாக குறிப்பாக உணர்த்தியிருக்கிறார் இந்த புலவர். மேலும் இந்த பாடலில் இலக்கணத்தை நாம் பார்ப்போம் பார்ப்போமானால் நாராய் நாராய் அது அடுக்கு தொடர். இரண்டு சொற்கள் பொருள் தரக்கூடிய பிரித்தால், இரண்டு சொற்களை அடுக்குகிற பொழுது பிரித்தால் பொருள் தந்தால் அடுக்கு தொடர். அதனால் நாராய் நாராய் அடுக்கு தொடர். நாராய் என்பது விழி வேற்றுமை, விழித்ததனால் அழைத்ததனால் விழி வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை. நாராய் நாராய் செங்கால் நாராய். செங்கால் நாராயில் நாம் என்ன பார்க்கணும் அப்படின்னா, செம்மையான கால்களை பெற்றிருக்கின்ற நாரையே. செம்மையான கால், செங்கால் என்பது பண்புத்தொகை. இதில் செங்கால் நாராய் என்ற அந்த சொல் தொடரை எடுத்துக்கொண்டால் செம்மை என்பது நாரையின் காலுக்கு அதன் வண்ணத்தை குறிக்கிற அடைமொழியாகும். கால்ங்கிறது நாரையினுடைய உடல் உறுப்பு. உறுப்புக்கு தமிழில் சினை என்றும் ஒரு பெயர் உண்டு. நாரை என்பது முதல் பொருள். செங்கால் நாரை என்பதில் செம்மை வண்ணம், அந்த செம்மை வண்ணமானது அடையாகும், அடைமொழியாகும். கால் என்பது உறுப்பு அல்லது சினை, நாரை என்பது முதல். இவ்வாறு அடையை அடுத்து சினை, சினையை அடுத்து முதல் என மூன்றும் மயங்காது வந்திருக்கின்றன. தொல்காப்பியத்தில் ஒரு நூற்பா, அதாவது ஐநூற்றி ஒன்பதாவது நூற்பா என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடை சினை முதல் என முறை மூன்றும் மயங்காமை நடைபெற்று இயலும் வண்ணச்சினை சொல். அடை சினை முதல் என முறை மூன்றும் மயங்காமை நடைபெற்று இயலும் வண்ணச்சினை சொல் என்று ஐநூற்றி ஒன்பதாம் நூற்பா குறிப்பிடுகிறது. அடை செம்மை, அடைமொழி செம்மை, அடுத்து சினையான கால், செம்மையான கால், அடுத்து முதலான நாரை, இப்படி மூன்றும் முறைப்படி வந்திருக்கிற காரணத்தினால இது வண்ணச்சினை சொல். இதே போல எடுத்துக்காட்டாக திருவாசகத்தில் ஒரு வண்ணச்சினை சொல் அமைந்திருக்கிறது. பச்சைத்தாள் அறவாட்டி என்று சிவபெருமானை மாணிக்கவாசகர் பாடுகிறார். தாள் என்ற சொல்லுக்கு நாக்கு, அரவு என்றால் பாம்பு, பச்சை வண்ணம் உடைய நாக்கை கொண்ட பாம்பு, அதான் பச்சைத்தாள் அற அறவாட்டி. பச்சை அடை, அடைமொழி, அடுத்து சினையான தாள் நாக்கு, அடுத்து முதலான பாம்பு, இப்படி அமைந்திருப்பதனால இது ஒரு வண்ணச்சினை சொல். இப்போ தாள், தாள் என்றால் நாக்கு, ராராரோ ராரிராரோ என லுலுலுலுவாயி லுலுலுலு என்று நாவை ஆட்டுவதனால் அது தாலாட்டு. லுலுலுலு என்று நாவை ஆட்டுவதனால தான் ஆங்கிலத்தில் அது லுலபி. செங்கால் என்பது பண்புத்தொகை. நீயும் உன் மனைவியும் தென் திசை குமரியாடி தெற்கிலிருந்து வடதிசை நோக்கி உன்னுடைய பேடையோடு பெட்டையோடு பறந்து செல்கிறீர்களே, அப்படி பறப்பதானது நாரை தன்னுடைய பெட்டையோடு பறப்பது இயல்பான நிகழ்வு. புலவர் தன்னுடைய நிலையை இந்த நாரையிடத்திலே தூதாக சொல்லுகிறார். நனை சுவர் கனை குரல் ரெண்டும் வினைத்தொகைகள். தழி தழுவி என்னும் பொருளை தரக்கூடிய சொல்லிசை அளபெடை.
பழம்படு பனை. இதில் படுபனை என்ற சொல்லுக்கு காய்க்கும் பனை என்று செந்தமிழ் அகராதியில் ந சி கந்தையா குறிப்பிடுகிறார். பனையானது காய்த்து காய் காய்த்து பழத்தை பழுக்கச் செய்கின்ற, பழம் பழுத்து இருக்கின்ற பனை. ஆகவே பெண் பனை என்பதை நாம் இந்த செய்யுளிலிருந்து உணரலாம். இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, என்கோன் மாறன் வழுதி கூடலில் என்ற அடியை நாம் எடுத்துக்கொண்டால், மேலும் அவர் சொல்லுகிற பொழுது வ தென்திசை குமரியாடி வடதிசைக்கு ஏகுவ ஏகுவீராயின், மதுரையில் அவர் இருக்கிறார். என்கோன் மாறன் வழுதி கூடலில் என்ற அந்த அடியை கொண்டு அவர் இருக்கிற இடம் மதுரை, கூடல் மாநகரமான மதுரையில் அவர் இருக்கிறார். மதுரைக்கு தெற்கே இருப்பது கன்னியாகுமரி. அந்த தென்திசை குமரிக்கடலில் நாரையும் அதனுடைய பேடையான மனைவியும் திருநீராடி வருகிறார்கள். அவங்க பறந்து போகிறது மதுரைக்கு வடக்கே இருக்கக்கூடிய தஞ்சாவூருக்கு அருகில் இருக்கிற திருச்சத்திமுற்றம். ஆகவே தான் தென்திசை குமரியாடி வடதிசைக்கு ஏகுவீராயின் என்று குறிப்பிட்டார்.
இப்படி இலக்கண இலக்கிய வளத்தோடு நமக்கு ஒரு அருமையான தனிப்பாடல், தமிழ் இலக்கியத்தினுடைய சுவையை, தமிழின் மேன்மையை எடுத்து காட்டக்கூடிய பாடலை சத்திமுத்த புலவர் தந்திருக்கிறார். வாழ்க தமிழ், வளர்க சைவம். திருச்சிற்றம்பலம்.